நடிகை அசின் போன வருஷம் மைக்ரோமேக்ஸ் நிறுவனத்தோட அதிபரான ராகுல் சர்மாவை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த ஜோடிக்கு நேற்று ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. இன்னைக்கு எங்களுக்கு தேவதை மாதிரி ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறா. கடந்த 9 மாசங்கள் எங்க 2 பேருக்குமே மறக்க முடியாத தருணங்கள்னு ராகுல் சர்மா வெளியிட்டிருக்க அறிக்கையில தெரிவிச்சிருக்காரு. மலையாளம், தெலுங்கு திரையுலகத்துல ஒரு சில படங்கள்ல மட்டுமே நடிச்ச அசின் தமிழ்ல கடந்த 2004 வருஷத்துல வெளியான எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி படத்தின் மூலமா அறிமுகமாகி இருந்தாங்க. விஜயோடு சிவகாசி, போக்கிரி, அஜித்தோடு வரலாறு, சூர்யாவோடு வேல் உள்ளிட்ட படங்கள்ல நடிச்ச இவங்க சூர்யாவோடு நடிச்ச கஜினி படத்தோட ஹிந்தி ரீமேக்லயும் நடிச்சு ஹிந்தி திரையுலகத்திலயும் பிரபலமானாங்க. நடிகை அசினுக்கும் மைக்ரோமேக்ஸ் நிறுவனத்தோட அதிபரான ராகுல் சர்மாவுக்கும் டெல்லியில கடந்த 2016 வருஷம் ஜனவரி மாசம் திருமணம் நடந்தது. இந்த நிலையில அசின் ராகுல் சர்மா ஜோடிக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. தேவதை மாதிரி பெண் குழந்தை பிறந்திருக்கு. எங்களுக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கு. அவள் என்கிட்ட கேட்கிற சிறந்த பிறந்த நாள் பரிசு இதுதான்னு இன்ஸ்டாகிராம்ல குறிப்பிட்டிருக்காங்க அசின். அசினோட பிறந்த நாள் அக்டோபர் 26ஆம் தேதிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.